சாப்பிடு.
அதுல என்ன தெரியுமா இருக்கு? கனவா, அப்புறம் ஆக்டோபஸ், இன்னும் நிறைய ஐட்டம் இருக்கு.
அப்புறம் வந்து ப்ரானு, அப்புறம் chicken எல்லாமே உள்ள போட்டிருக்கோம்.
ப்ரான், மிக்ஸ்டா இருக்கு. சைனீஸ், பட் ஆனா எனக்கு அது
ஆமாம், இருமல் சளி எல்லாத்துக்கும் நிறைய பெப்பர் போட்டு கொடுத்துருக்காங்க.
ஆமாம்,
அம்மாலாம் சூப்பராக சாப்பிட்டேன்.
Very good very good.
பூராமே ஃப்ரெஷ்ஷாக இருக்குது எல்லாமே.
சாப்பிடுங்க.
சரி, மீனை பாரு.
ஃபிஷ்ஷு.
ஃபிஷ்ஷு நான் chicken நினச்சேன். ஃபிஷ்ஷை வந்து தந்தூரி மாதிரி பண்ணி.
ஸோ அங்கே அல்மான் பாய் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தாய் டிஷ்ஷஸ்ஸு, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா South Indian North Indian dishes வந்து ட்ரை பண்ணலான்னு வந்தோம். ஸோ அட்டி வெளுத்துட்டு இருக்காங்க இப்போ இங்கே தான் போயிட்டுருக்கு. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஒரு சூப்பர் இடம். இங்கே Singapore இல் வந்து Singapore யூனிவர்சிட்டி பக்கத்துலேயே Al Amaan restaurant. ஸோ இங்கே ஃபுல்லாக ஸ்டூடெண்ட்ஸ் தான் வருவாங்க. பாபா பரோட்டா, ஆமாம், டவர் பரோட்டா,
சாக்லேட்லாம் ஊத்திருக்காங்கண்ணா.
இது என்னதுப்பா?
டவர் பரோட்டா.
டவரா? டவர் மாதிரியே இருக்கா?
ஸோ இதுதான் டவர் பரோட்டா, ரொம்ப ஃபேமஸ்ஸு. ஸோ இதில் வந்து சாக்லேட்ஸு, சாசஸ்ஸு இதெல்லாம் ஊற்றி கொஞ்சம் ஒரு மாதிரி இனிப்பாக சூப்பராக இருக்கும். பாப்பா ரொம்ப ஆசைப்பட்டா. ஸோ அதனால் வந்து இப்போ அதை ஆர்டர் பண்ணிருக்கு. அவளே ஆர்டர் பண்ணா. சொல்ல போனால் நாங்களாம் வந்து தாய் ஸ்டைல்ஸில் போயிட்டு இருந்தோம். இவன் மட்டும் தந்தை ஸ்டைலில் போயிருக்கா.
நம்ம ஊர் பரோட்டா மாதிரி இருக்கும் நினைச்சேன் இவங்க இவ்வளவு பெருசு கொடுக்குறாங்க. சூப்பரா இருக்கும். ஆமா, கூப்பிடுறீங்களே, நான் வாங்க வாங்கன்னு.
ஆமாம். ஸோ இங்கே மோஸ்ட்லி எல்லாத்துக்கும் இந்த ப்ரௌன் எக்ஸ் தான் யூஸ் பண்ணுவாங்க. ஸோ ப்ரோட்டீன் ஹை நீங்கள் ஆல்ரெடி கேள்விப்படுவீங்க. நம்ம இந்தியாவில் தான் ஃபுல்லாக ஒயிட் எக்ஸ் யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். பட் ஒயிட் எக்ஸும் நல்லது தான். ஆகா, இது அல்மான் பாயோட கிச்சன் பரபரப்பாக இயங்கிட்டு இருக்கோம். அப்படியே எங்கேயும் சொல்ல இங்கிட்ட அங்கிட்ட இங்கிட்ட அங்கிட்ட Indian.
Thai food இங்கே இந்தியன் அது Thai food.
So Indian Thai foods, Thai ஃபுட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஸ்பீடாக அவ்வளோதான். பக்கத்தில் தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம யூனிவர்சிட்டி இருக்கு. என்ன ப்ரோ என்னது?
NUS school, NUS school, school of NUS.
NAH school, school of NAH. So அதனால அங்கேருந்து ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாமே வரனால மல்டிபிள் இது ரெடி பண்ணணும் அவருக்கு.
அங்கே வெஸ்டர்னு இந்த சந்தில்
ஓ, இந்த சந்தில் வெஸ்டர்ன், இந்த பக்கம் ஃபுல்லாக வெஸ்டர்ன்ஸு.
ஓ,
ஸோ எல்லா மாஸ்டர்ஸுமே பரபரப்பாக இயங்கிட்டு இருக்காங்க. அது இன்னைக்கு ஈவினிங் டைம் வேறு, வீக்கெண்ட் வேறு. ஸோ சொல்ல வேணும்.
நீங்க குடிங்க, இந்துங்க.
நான் கிண்டுறேன்.
ஆ
ஆ வா தாய் ஃபுட்
I do.
சார் சார் கசிட்டு
கிசி.
Come kampong fried rice. இப்போ ungal Pandiyamma என்ன சமைக்கிறாங்க பாத்தீங்கன்னா கப்பம் fried rice சமைச்சிட்டு இருக்காங்க. இது வந்து பாத்தீங்கன்னா இங்க கொடுங்க, நானே எடுக்கிறேன். ஆகா ஆகா ஆகா. சொல்லுங்க பாண்டியம்மா, இப்ப என்ன பண்ணிட்டு இருக்கீங்க நீங்க?
ரொம்ப பெருமையா இருக்குங்க.
ரொம்ப பெருமையா இருக்கா?
எந்த கடையில போனாலும் நான் பொழைச்சுப்பேன்.
நீங்க பண்ணிட்டு இருக்க கம்பம் fried rice. வாங்க. Soup.
Oil? No, that's what oil? என்ன ஆயில் அது அவங்க யூஸ்?
ஸோ இங்க ஃபுல்லா Indian fried rice,
ஓ
Indian egg fried rice.
Indian egg fried rice.
இது ஓகே நம்மளுக்கு.
வாங்க வாங்க.
என்ன வெடிக்குது?
அது அப்படிதான் இருக்கும்,
இல்ல இல்ல.
நல்லா கரெக்டா இருக்கும்.
தமிழ் வருமா?
தமிழ்
தமிழ் வருமா மாமா?
இவங்கெல்லாம் தமிழ் தெரியும்.
எப்படி Singapore ல இருந்துட்டு நல்லா தமிழ் பேசுறீங்களே, பாத்திருக்கீங்களா?
இல்ல, கோயம்புத்தூர்ல சென்னையில வேலை பார்த்துருக்கேன்.
ஓ,
எத்தனை இயர்ஸ்?
அங்கே ஒரு 9 இயர்ஸ் வேலை பார்த்தேன்.
இங்க எத்தனை இயர்ஸ்?
உங்க சொந்த ஊரு?
இங்கே ஒரு 8 இயர்ஸ், 8 இயர்ஸ்.
8 இயர்ஸ்.
Oh super super.
உங்க சொந்த ஊரு?
சொந்த ஊர் கொல்கத்தா.
கொல்கத்தா.
Kolkata.
ஆகா, சூப்பர் ப்ரோ.
So அப்ப நார்த் இந்தியன் நீங்க பண்ணுவீங்க? You do North Indian.
ஆமா, north Indian தான், North Indian Indian தான்.
சூப்பர்.
வேற லெவல், வேற லெவல்.
போறீங்க.
போடுங்க,
போடுங்க, என்ன போடணும் சொல்லுங்க, வாங்க போடுவோம்.
வாங்க வாங்க. முட்டையை பொரிச்சுக்கணும், காய்கறிகள் போட்டுக்கணும்.
இங்க வந்து அழகா கார்ன்லாம் யூஸ் பண்றாங்க.
ஆமா, வெஜ்ஜில் சொல்ல கார்னு ரைஸ் போட்டுக்கணும், மிளகா பொடி அள்ளி தூவணும்.
என்ன என்னென்ன பண்ண விடுறாங்க பாருங்க. மதியானம் பானிபூரி போட்டேன் மாமா. எனக்கு பிரச்சனையே இல்லை மாமா. If in case நம்மளுக்கு வந்து எங்கேயாவது நம்ம ஒர்க்குக்கு இல்ல ஒன் டே பிரேக்னா காலைல பானிபூரி கடை போட்டுக்கலாம், evening fried rice கடை போட்டுக்கலாம், நைட்டு வந்து மொஜிட்டோ ஏதாவது போட்டு பொழைச்சுக்கலாம் மாமா.
ஆமா, evening fried rice கடை. ரைட்டு. ஆகா,
ஆகா வருது மாமா எனக்கு.
ப்ரொஃபஷனல் தூக்குறிய. அருமை அருமை.
செஃப் எப்படி பண்ற? எப்படி பண்ற?
டேஸ்ட்
எப்படி குக் பண்ற?
அவங்க நல்லா பண்றாங்களா?
நான் நல்லா பண்றேன். I am doing good.
very good. Super.
Super.
Aha, senior செஃபே கொடுத்துட்டாரு மாமா பின்னாடி.
ஆமா,
Then what next?
அப்படியே கொடுத்துட்டு வா.
அவ்வளோ அவ்வளோ. நல்லா கிண்டி, நல்லா கிண்டிட்டே.
அவ்வளவுதான், நல்லா கிண்டணும்.
நல்லா கிண்டிட்டே இருக்கணும். போதும்பா, பரம்பா, பாவம்பா.
போலாம்.
நீங்க அப்படியே கண்டினியூ பண்ணுங்க. அடடா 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 அடடா.
இதுதான் மாமா எனக்கு வரல. அவர் லெஃப்ட்ல சூப்பரா பண்றாரு, எனக்கு ரைட்ல தான் வருது.
அது கொஞ்சம் கடினமான வேலை தான்.
Okay bye chef.
வாங்க வாங்க அல்மன் பாய்.
என்ன கொஞ்சம் தாய் பக்கம் கூட்டிட்டு போகாம ஸ்ட்ரைட்டா கூட்டிட்டு போறீங்களே.
இந்த பக்கம் இந்த பக்கம் இந்த பக்கம் பார்த்து
எனக்கு அந்த தாய் பக்கம் வேணாம்
Western grill.
அப்படி சொல்லக்கூடாதுடா. அம்மா நான் சும்மா இல்லடா.
ஐயா. காலைல கூட என்ன கும்பிடுறேன், இப்படிலாம் அப்பப்ப சாங்க போட்டு கொள்ளாத மாமா என்ன.
அப்பா உன் தந்தை பக்கம் கூட்டு போவா.
ஆ முடியலடா.
தண்ணி கலக்குறியா?
I what தண்ணி?
தே தண்ணி.
இல்ல அங்க.
தேய் தண்ணி,
பெரிய சார் தே போடு.
ஸோ இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா desserts and mixing.
Sugar tea, coffee.
காட்டுங்க.
இது பரோட்டாக்கு இல்லைன்னா
என்ன தண்ணி?
பரோட்டா பரோட்டா போட்டியா?
தேர் தண்ணியா?
பரோட்டா. எனக்கு வீச்சு வராது, பட் ஆனால் சுத்துவேன், அதெல்லாம் வரும்.
அதெல்லாம் வேணாம்.
ரொம்ப ரிஸ்கான ஐடியா.
ஏன்னா அப்புறம் இது பண்ணுவா.
இல்லை, எல்லா செக்ஷனும் கிளியர் பண்ணிருந்தால.
நீங்க என்ன போறீங்க? என்ன போறீங்க?
ப்ரோ காட்டுங்க.
கண்டென்ஸ் மில்க் யூஸ் பண்றாங்க ஆனா இங்க டீல. இல்ல
ஆமா, இங்க பால் கிடையாதுல்ல.
பன்னெண்டு.
இல்ல மாமா, ஸ்வீட்டனுக்காக கண்டென்ஸ் மில்க். பால் இருக்கு, டப்பா பால்.
ஓ
இங்க வந்து பாக்கெட் பால்.
இங்க பாரு. ஆத்து ஆத்து அவங்க ஆத்து சொல்லு.
அங்க பாரு, அங்க பாரு, ஆத்துங்க
புரியுதா?
வீட்லயே நல்லா ஆத்துவேன்.
நீங்க இப்ப நீங்க ஆத்துங்க பாப்போம்.
பாப்போம்.
இல்ல வீட்லயே நல்லா ஆத்துவேன்.
ஹைட்டு ஹைட்டு. இல்ல பட்டியா?
இருங்க இருங்க இருங்க,
ஐயோ,
நல்லா தூக்கி.
இதுக்கு மேல தூக்கலாம் பழக்கம் இல்லை எனக்கு. வீட்டுல ஒரு ஆளுக்கு ஆத்தி பழக்கமா. அல்மான் பாய் என்னை வச்சு கடை ஆரம்பிக்கலாம்னு பிளான் பண்ணிட்டாரு போல எனக்கு தெரிஞ்சு.
இந்த கடையே உனக்காதாமா தங்கச்சி அப்படின்றாரு.
யாருக்கு டீ வேணும்? Who want tea?
நீங்க நான் குடிக்கல.
Fried rice போடுமா, பரோட்டா சுத்துமா, தாய் chicken பண்ணு, டீ போட்டு உனக்கு சப்போர்ட்டிவா 3 மாசம் குத்துறேன்றார் அவர் எடுத்து.
அடுத்து இங்க
என்ன ஓக்கிக்கோ, கைய லேசா என்னடா அப்படி தடைக்கோ, அவ்வளவுதான்.
மாமா ஆனா உண்மையில மதுரைக்காரங்க நீங்க தானே சூப்பரா வீசுவீங்களே.
ஆடா ஆடா, நீ பண்ற, நீ பண்ற, அவனை சொல்லி தரேன்டா.
எப்படி நான் எடுக்கணும்? இது கரெக்டா?
அப்படியே அப்படியே. ஆ ஆ
ஐயோ
இங்கிட்டு
இல்லனே இல்லனே.
அப்படியே கொஞ்சம் மெதுவா. ஆ
நம்ம போடுறதா வீச்சுன்னா நீங்க போடுறதா வீச்சா என்ன? இப்ப இது எப்படி நாளா வச்சுக்கணுமானா? ஸ்கால் நம்மளுக்கு தெரிஞ்ச வீச்சு தான்.
நல்லா இழுத்து வீசு.
மாவு போட்டு வாய் வாய் வச்சுனா போச்சு.
வா, உன்னால முடியும்.
நான் வீட்டுல பரோட்டா எப்படி தெரியுமா நான் பண்ணுவேன்? இந்த மாதிரி ரோல் பண்ணிட்டு கத்தி எடுத்துப்பேன், நீட்டிட்டு இப்படி சுத்தி போட்டு குத்துரும். அதுதான் எனக்கு பரோட்டா. வீச்சு பரோட்டா வராது.
அது பேர் நூல் புரோட்டா. ம்
பரோட்டா, that's a parotta.
ஆமா, வாங்க வாங்க, சூப்பர்.
என்ன ஆயிடுச்சு? கை கழுவிட்டு
ஆமா, அண்ணன் வந்து அவர் இது பண்ணட்டும்.
ஓகே, டிஷ்யூ கொடுங்கண்ணா, இன்னொரு டிஷ்யூ வேணும்.
நம்ம சமாளிக்கிறாங்களே.
ஓகே அல்மான் பாய், கடையில் எல்லா வேலையும் பார்த்துறேன். என் டியூட்டி முடிஞ்சுச்சு.
வா, ஃபேஷியலை கரெக்ட் பண்ணிக்கோமா.
Salary please, salary please.
வேற டேபிள் கிளீன் பண்ணணும் நீங்க.
நானும் என் மாமாவும் சரி சமங்க, பாதி பாதி பக்கத்து கிளீன் பண்ணிக்கலாம்.
போலாம்.
போலாம். பை பை. அதெல்லாம் ஃபன்னுக்கு சொல்றோம். பட் ஆனா உண்மையிலே if you are Thai lover, Chinese லவ்வர்னா கண்டிப்பா இங்க சாப்பிடலாம்.
ஆமா,
எனக்கு பர்சனலா அந்த ஸ்மெல் பிடிக்காது. அதனால என்ன பண்ணுவேன், fried rice வாங்கினா ஏதாவது காம்பினேஷன் ஆட் பண்ணிப்பேன். பட் நீங்க பக்கா தாய் லவ்வர், சைனீஸ் லவ்வர்னா கண்டிப்பா சாப்பிடலாம். பட் சவுத் இந்தியன் சூப்பரா இருக்கும், நார்த் இந்தியன் நல்லா இருக்குங்க ரொம்ப. சாப்பிட்டேன்.
பூகம்பமே அடிச்சு உடைச்சு வச்சிருக்காங்க பாருங்க.
சொன்னதெல்லாம் அம்மா சாப்பிட்டேன்.
நீங்க வெரி குட், நல்லா சாப்பிட்டீங்க.
தூக்கி மட்டும் விடணுமா? ஆமா
என்னைய தூக்கி மட்டும் விட்டுருடா பாப்பா.
ஆமா, லேண்ட் பண்ண முடியாது. போய் தூக்கி விடு பாப்பா.
ஆமா பாப்பா, தூக்கி விட்டுருங்க. நான் என்ன
ரெடியா?
தூக்கி மட்டும் விட்டுருங்க.
ஆத்தாடி.
ஆமா,
ஓகே, டேபிள் எப்படி பண்ணு?
சூப்பரா சாப்பிட்டேன். எல்லாமே நல்லா இருந்துச்சு. ஊறுறது, தாவுறது, பார்க்குறது எல்லாமே. இந்த பேரெல்லாம் நான் வந்து பாடத்துல படிச்சிருக்கேன். பாடத்துல படிச்சதெல்லாம் இப்ப சாப்பிட விட்டு பழகிட்டீங்க. நல்லா சாப்பிட்டேன். எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு. ஸ்மெல்லு இல்லை, எதுவுமே இல்லை. அதுதான் அது அந்த இதுதான் எனக்கு.
கண்டிப்பா.
ஒரு நண்டே வீட்டில் நம்ம நண்டு எடுத்தோம்னாலும் வீடே வாடை வரும். இத்தனை வகையானது சாப்பிட்டேன். இங்க பாரு, ஆட்டோ பஸ்னா என்னது? நட்சத்திர மீன். இங்க பாரு, இது சாப்பிட்டேன்.
ஆக்டோபஸ், கனவா, அப்புறம் பிரானு எல்லாமே mix.
இந்தா இது பிரான் சாப்பிட்டேன். கனவா எங்க இருக்கான்?
நானும் சூப்பராக சாப்பிட்டேன். எனக்கு பிடிச்ச chicken, பட்டர் chicken, நான், அப்புறம் வந்து இன்னொன்று chicken ஃப்ரைடு கொடுத்தாங்க. அப்புறம் ஃபிஷ் ஃப்ரை கொடுத்தாங்க, டவர் பரோட்டா, அப்புறம் வந்து
டவர் பரோட்டா, tower parotta, dry
Fried ice cream, fried ice cream.
fried ice cream.
தம்பி, நான் வந்து அம்மா வந்து இங்க வந்து எல்லா பேரும் தெரிஞ்சுக்கிட்டேன்.
செம்ம.
ஆமா, வெரி குட் வெரி குட்.
இவர் இந்த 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 மகன் தான் இந்த ஹோட்டல் ஓனர்.
ஆமா
அது அம்மாவை சாப்பிட விட்டு சாப்பிட விட்டு அழகு பார்த்துச்சு. அம்மா இது சாப்பிடுமா, அம்மா இதை சாப்பிடுமான்னு சொல்லி அழகு பார்த்துச்சு.
ஆமா,
இது ஒரு செல்ல பிள்ளை.
தங்கச்சி மேல அளவு கடந்த பாசம் இந்த அண்ணனுக்கு.
ஆமா, Singapore ல இந்த பிள்ளை ஒரு செல்ல பிள்ளை,
உங்களுக்கு மட்டும் செல்ல பிள்ளை, Singapore ல இருக்க எல்லாருக்குமே செல்ல பிள்ளை.
எல்லாருக்குமே செல்ல பிள்ளை.
கன்னி பெண்கள் நெஞ்சத்தில் கையெழுத்து
ஆமா.
களி எழுத்து போட்டவன்.
போட்டவர், கருப்பு சட்டை போட்டவர், அழகா தோற்று வாடலுக்கு நிவனம் அப்படின்னு வந்து ரொம்ப ஃபேமஸான ஆள் இவர் இங்க.
ரொம்ப ஃபேமஸா.
ஓகே, இந்த vlog இத்துடன் நிறைவடைகிறது. ஸோ எங்க மாமாவை ஜாயின் பண்ணிக்கிறேன். சித்தப்பா, take the duty.
So Al Amaan restaurant.
So
So delivery hotline எல்லாமே இருக்கு.
Al Amaan restaurant.
ஸோ அதோட ஓனர்
எங்க ப்ரோ இருக்குது?
நம்ம ஸ்கூல் வந்து பின்னாடி தான் என்ஏ ஸ்கூல்னு ஒரு ஸ்கூல், பெரிய ஸ்கூல் இருக்கு.
வந்து நம்ம நண்பர். ஓகே.
டாப் 10 வேர்ல்டில் டாப் 10. ஸோ கிளெமெண்டி ரோட்ல இருக்கு.
ஓ, கிளெமெண்டி
நம்ம 12, நம்ம 12 Clementi road.
Super,
Number 12 Clementi ரோட்ல இருக்கு.
Clementi road.
So கண்டிப்பா வரோம்.
ஆமாம், வாங்க
கண்டிப்பா நெக்ஸ்ட் டைம்.
சாப்பிட்டு பாருங்க, டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸ்.
இன்னைக்கு சாப்பிட்டதே வேற மாதிரி இருந்துச்சு. ஸோ இனிமேல் இன்னும் நல்லா இருக்கும்.
கண்டிப்பாக வாங்க வாங்க
நிறைய டிஃப்ரெண்ட் டிஷ்ஷஸ் இருக்கும். ஸோ தாய் டிஷ்ஷஸ் இருக்கும், எல்லாமே இருக்கும். வந்து சாப்பிட்டு போங்க வாங்க. அப்படின்னு நம்ம எல்லாரையும் கூப்பிடலாம்.
வாங்க, எல்லாரும் வாங்க.
ஆமாம். ஸோ நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஒரு நாள் வந்து நாங்கள் வந்து இந்த கடையில் வேலை பார்த்தோன்றதுல ரொம்ப பெருமைப்படுறோம்.
ஐ ரொம்ப ரொம்ப
ஆமா,
என் பொண்டாட்டி வந்து பரோட்டா சுட்டு,
பெருங்க. ஆமாம்,
சேலரி எனக்கு ஜிபே பண்ணிடுங்க ப்ரோ.
என் பொண்டாட்டி வந்து fried rice போட்டு இந்த கடையில் வேலை பார்த்துருக்கான்.
தே தண்ணி போட்டு.
எல்லாரும் ஏதோ டூர் போறாங்க, சந்தோஷமா இருக்கா நினைச்சிருப்பாங்க. ஆனால் நீங்க வந்து இவ்வளவு கஷ்டப்படுறோன்றது உங்களுக்கு தெரிஞ்சிருக்காது.
Hello, hi.
Welcome guys.
Welcome guys.
பாருங்க, கஸ்டமர் உள்ள வந்துட்டாங்க.
Drop off.
Already அவங்க சாப்பாட்டோட தான் போறாங்க, டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது.
ஆமா, சொல்லிட்டோம்.
அதான் சொன்னோம், கார்த்திக் இந்திரதான் கோட் யூஸ் பண்ணா 20% discount.
Welcome welcome. செல்லம்மா தட்டானா அவங்க ஏதாவது.
So yes,
so நல்லபடியாக முடிஞ்சுச்சு.
வாங்க, கண்டிப்பா ரொம்ப thanks.
thank you, தேங்க்யூண்ணா, thank you so much.
Thank you, bye. ஆமா, அடிக்கடி எப்போ Singapore வந்தாலும் இங்கே தான் வருவோம்.
என் பிரதரும் சிஸ்டரும் வந்திருக்காங்க.
ஸோ அதனால don't worry.
கண்டிப்பா
ஆமா
கண்டிப்பா ஷூர், நெக்ஸ்ட் டைம் வீட்ல.
ஆமா.
நெக்ஸ்ட் டைம் வீட்டில். Okay,
Thank you, thank you bro, thank you, bye.
Thank you so much.
வாங்க, வண்டியில ஏறுங்க, நம்ம கிளம்புவோம்.
என்ன சொல்லணும் வீடியோ முடிச்சா? என்ன சொல்லணும்? மறக்காம லைக் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
அப்புறம் யார் சேனல் சப்ஸ்கிரைப்
ரெடி Pandiyamma.
Pandiyamma channel உங்கள்.
ஆமா,
சேனல் தெரியாம வந்தா இன்னைக்கு எவன் வாங்கி மாமா பண்ணியாச்சு.
இல்லை, பண்ணியாச்சு, அதுதான்.
பண்ணியாச்சு.
Ungal Pandiyamma channel subscribe பண்ணுங்க. பாய்.
பாய் பாய், வாங்க போ.